சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்கள் என்றைய தினம் நமக்கு அனைவருக்கும் பிடித்த ஒரு கண்ணன் பாடல் கண்ணா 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 கோதையின் திருப்பாவை வாசகன் எம் கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான் கோதையின் திருப்பாவை வாசதன்யம் பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான் மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார் ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான் ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான் போதையின் திருப்பாவை வாசகன்யம் பாவை உப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான் வாரணம் மணியாக வலம் வரும் மணநாளில் மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான் மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான் மார்கழி பணி நாளில் மங்கையர் இளம் தோழில் மார்கழி பணி நாளில் மங்கையர் இளம் தோழில் கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான் கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான் ஆவணி பொன்னாளில் ரோகிணி நன்னாளில் அஷ்டமி திதி பார்த்து கண்ணன் வந்தான் அஷ்டமி திதி பார்த்து கண்ணன் வந்தான் முகம் மாறி அந்தியில் இடம் மாறி சந்தியில் முகம் மாறி சிந்தையில் சிலையாக கண்ணன் வந்தான் சிந்தையில் சிலையாக கண்ணன் வந்தான் பொன்மகள் பாஞ்சாலி பூங்கில் பூந்துகில் தனை காக்க தென்றலின் வடிவாக கண்ணன் வந்தான் தென்றலின் வடிவாக கண்ணன் வந்தான் போர்முகம் பார்த்தனின் புயங்களை காத்திட கீதையின் வடிவாக கண்ணன் வந்தான் கீதையின் வடிவாக கண்ணன் வந்தான் ஏழை குசீலனுக்கு தாழ் தந்து வாழவை பேன் என்று கண்ணன் வந்தான் வாழவை பேன் என்று கண்ணன் வந்தான் வாழிய பாடுங்கள் வந்து தேடுங்கள் வாழிய பாடுங்கள் வளம் வந்து தேடுங்கள் வந்து நிற்பானந்த கண்ணன் என்பான் வந்து நிற்பானந்த கண்ணன் என்பான் போதையின் திருப்பாவை வாசகன்யம் பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான் கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான் மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார் ഓതിയ മൊഴി കേട്ട് കണ്ണൻ വന്ന ഓതിയ മൊഴി കേട്ട കണ്ണൻ വ